தன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஐயா நல்லாதீனம் தன்னானே நானம் தானல் நல்லாதீனம் தன்னானே ஒரு தானல் நல்லாதீனம் தன்னானே நானம் தானல் நல்லாதீனம் தன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
புகழும் அரசு செய்யும் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா ஒரு சிங்கார கலங்காரோ வேலனை செய்து துதி செய்வோம் பாருங்கம்மா.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
தேசம் புகழும் அரசு செய்யும் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா ஒரு சிங்கார கலங்கார வேலனை சேர்ந்து துதி செய்வோம் பாருங்கம்மா.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஐயா பக்குவமாகவே எழுவர் மக்களை பங்குடனே நாம் பெற்றெடுத்தோம். இக்கலந்த நிலை பெண் குழந்தை நமக்கில்லை என் தெய்வம் ராசம் அண்ணா.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
பக்குவமாகவே எழுவர் மக்களை பங்குடன் நாம் பெற்றெடுத்தோம். இக்கலந்த நிலை பெண் குழந்தை நமக்கில்லை என் தெய்வம் ராசம் அண்ணா.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
சிங்கரங்க நிச்சயோனே மலர் கொண்ட துயரோனே உன் மங்கள கல்யாணம் பார்வதிக்கு இப்ப பர்மகள் எங்கேயோ வாத்திடுவார்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
கொட்டுங்கம்மா குமி கொட்டுங்கம்மா குல தெய்வத்தை கும்பிட்டு கொட்டுங்கம்மா உன் நம்மோட தேசத்தில் நோய்கள் இல்லாமல் நாதானே கும்பிட்டு கொட்டுங்கம்மா.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஐயா, வருங்கம்மா நீங்க வாருங்கம்மா இந்த மாயவர் வாதத்தை பாருங்கம்மா ஓ மாயவர் வாதத்தை பாடிக்கொண்டு எங்க மகிழ்ந்து பூமி கொண்டாடுங்கம்மா.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
ஐந்து வயதினில் அயற்படியிலே அடுமாடுகளை மேசையிலே அழகனுக்குமே ஆனந்தமாகவே அழகுடல் எடுத்துனாரே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
தனதினம் தன்னானே நனம் தானம் நன்னாதினம் தன்னானே தனதினம் தன்னானே நனம் தானம் நன்னாதினம் தன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே தானே நாதினம் தன்னானே தனம் தானே நாதினம் தன்னானே.
வார்த்தை.